சுகமே சொல்லுங்க சாமி.
சுகமே சொல்க சாமி. எல்லா வளமும் பெற்று இன்புற்று மகிழ்வோடு அனைவரும் பல்லாண்டு வாழ்க.
ஒரு நிச்சயமா சாமி, எல்லாரும் நல்லா இருக்கும் சாமி. ஒரு முக்கியமான விஷயம், ஒரு முக்கியமான கதை உங்கள் சேனலில் நான் பார்த்தேன். ஆனால் கேட்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. அதே கதைகளை எங்கள் நேரம் கேட்கணும்னு ஒரு ஆசை. இந்த காக்கைக்கு உணவளிப்பதை பற்றி ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. நான் நேர்கள் சார்பாக கேட்டுக்கிறேன், எனக்கு தெரிஞ்சால் கூட நேர்கள் சார்பாக கேட்டுக்கிறேன். காக்கைக்கு ஏன் நம்ம உணவு வைக்கணும்?
சாமி, காக்கை வந்து நம் முன்னோர்களோடு தொடர்புடையது சாமி. காக்கையை பற்றி நம்ம வந்து நிறைய ஆச்சரியத்தக்க உண்மைகளை நம்ம தெரிஞ்சுக்கணும். அது ஏன் பல பறவைகள் இருந்தாலும் காக்கைக்கு உணவளிக்க வேண்டும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து காக்கைக்கு வந்து சாமி இந்த உடல் இருக்கு இல்லையா, இந்த உடலில் வந்து ஒரு ஆன்மா இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது. எக்ஸட்ரா ஒரு ஆன்மா வந்தால் அதை வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
ம் ம்
அதான் வந்து சோல் அட்டாக்டு அப்படின்லாம் சொல்லி சொல்கிறோம். காக்கைக்கு இயல்பாகவே இரண்டு ஆன்மாவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு உடல்வாகு இருக்குது.
நான் அதை முத முதல்ல சொன்னது நீங்கள் தான், முதல்ல சொல்லி பதிய வச்சது நீங்கள் தான். ம் அது ஏன் இங்கே மென்ஷன் பண்ணுறேன்றதுக்கு நேர்களுக்கு தெரியும்.
ஆமாம், ஏற்கனவே நம்ம ஒரு வீடு, ஆமாம், சித்தப்பா வராரு பாரு, காக்கா கத்துது பாரு, சொந்தக்காரங்க வர்றாங்க அப்படின்லாம் நம்ம எல்லார் வாழ்க்கையிலும் அதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம்.
ம்
இந்த காக்கை வந்து நம்ம முன்னோர்களை ஏற்றுக்கொள்கிறது அதோடைய உடலில். இந்த காக்காய்க்கு வந்து உணவு வைக்கிறதுல சாமி பல ஆச்சரியங்கள் இருக்குது. முதல் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு காக்கை மரணித்து யாரும் பார்க்க முடியாது.
உண்மை.
கரண்ட்டு கம்பியில் அடிபடுறது, இல்லைன்னா வேறு ஏதாவது ரேராக ஒன் ஆர் டூ ஒரு ஆலமரம்
இந்த வெஹிக்கிள் கிராஸ் பண்ணுறப்ப டக்குன்னு ஸ்பீடாக வந்து அடிபடுறது அந்த மாதிரி பார்ப்போமே தவிர இயற்கையாக மரணிச்சு நம்ம பார்க்க முடியாது.
அடிபடுறது. இயற்கை இல்லை சாமி, இயற்கையாக மரணமடைந்து ஒரு காக்கை மரணமடைந்ததை கூட இதுவரைக்கும் எந்த நபரும் பார்த்ததே இல்லை.
ம்
இந்த இரவு நேரங்களில் கிராமங்களில் இந்த ஆலமரத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க, நிறைய காக்கை இருக்கும், ஒரு முந்நூறு காக்கை இருக்கும். காலையில் அங்கே போய் பாருங்கள், டெய்லியும் போய் பாருங்கள், ஒரு காக்கை கூட அங்கு மரணித்து கிடக்காது. அப்போ காக்கையுடைய இறப்பு எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் நம்ம ஏன் உணவளிக்கணும்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு காக்கை தனக்கு தன்னுடைய வாழ்நாள் முடிகிறது அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா கொஞ்சம் டெப்த்து ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போயிடுது. டீப் ஃபாரஸ்ட் உள்ளே போயிட்டு ஒரு கூடு ஒன்று கட்டி தனக்குத்தானே ஒரு ஜீவசமாதி மாதிரி ஒன்று கட்டி உள்ளே போய் உட்கார்ந்து தண்ணீர் எடுத்துக்கொள்ளாமல் உணவு எடுத்துக்கொள்ளாமல் அதுவாக அப்படியே மரணித்து விடும். இதுக்கு வந்து நம்ம ஜீவசமாதின்னு சொல்கிறோம். இப்போ நம்ம சித்தர்கள்லாம் ஜீவசமாதி ஆகிறாங்க இல்லைங்களா?
ம்
இதை வந்து பார்த்திங்கன்னா இறப்புக்கும் ஜீவசமாதிக்கும் உண்டானது. பிறக்கிறோம், இறக்குற, சத்து போயிடுறோம், அது வேற. இந்த படுத்து கொண்டே இறப்பதுங்கிறது சாவறது.
ம்
ஆனால் உட்காரு உட்கார்ந்து மரணமடைவது அப்படிங்கிறது ஜீவசமாதி.
ம்
அதுவும் இறப்பு தான், இதுவும் இறப்பு தான். ஆனால் ஜீவசமாதி அடையும் பொழுது உங்களுடைய உயிர் மட்டும்தான் பிரியும், அந்த உடல் அந்த இடத்துலையே அப்படியே இருக்கும். முந்நூறு வருஷம் கழித்து ஐநூறு வருஷம் கழிச்செல்லாம் அந்த ஜீவசமாதி எடுக்கிறாங்க இல்லைங்களா? அந்த மனம் அப்படிங்கிற ஒரு விஷயம் செயல்படாமல் போகும். இந்த உயிரோட்டம் அப்படிங்கிறது வேறு விதமாக செயல்பட ஆரம்பித்து விடும். இதுதான் வந்து நம்ம ஏன் ஒரு ஜீவசமாதிக்கு போனால் ரொம்ப நல்லது நடக்குது, இந்த சித்தர்கிட்ட போய் நான் வணங்கிட்டு வந்தேன் ரொம்ப நல்லா இருக்குது, நான் ரொம்ப மனப்பிரச்சனையோடு இருந்தேன், அங்கே போய் உட்காந்தேன் மனம் அமைதியாயிடுச்சு அப்படின்னா அவர் அங்கு தியானம் செய்து கொண்டே இருக்கிறார். ஊறுகாய்னா என்ன? ஒரு எலுமிச்சை மரத்தை கட் பண்ணுறீங்க, எண்ணெயில் போட்டு ஊற வைக்கிறீங்க தானே.
ம். ம். ம்.
அதுக்கு வந்து ஏன் நீங்கள் வந்து ஊறிய காயின்னு ஏன் சொல்லலை, இல்லை ஊறும் காயின்னு ஏன் சொல்லலை, ஊறிய காயின்னு ஏன் சொல்லலை அப்படின்னா, இந்த ஊறுகாயில் மட்டும் ஒரு சூட்சம் இருக்குது.
ம்.
இந்த காய் நேற்றும் ஊறியது, இன்றும் ஊறுது, ஊறிக்கொண்டிருக்கிறது, நாளையும் ஊறும். அதனால தான் தமிழில் அதுக்கு ஊறுகாயின்னு பேர் வச்சுருக்கான்.
ம்.
ஊறிய காயின்னு பேர் வைக்கல, ஊறும் காயின்னு பேர் வைக்கல.
ம்.
இதற்கும் இந்த ஜீவசமாதிக்கும் உண்டான தொடர்பு. ஜீவசமாதி என்பது அங்கே அவர் நேற்று தியானம் செய்தார், இன்று செய்து கொண்டிருக்கிறார், நாளையும் செய்வார். இந்த மனிதன் நேற்று போனவன் இன்னைக்கு போகாமல் கூட போயிடலாம். முந்நூறு வருஷம் நானூறு வருஷம் ஜீவசமாதிகளை நம்ம பார்க்குறோம். போகர் வந்து இப்போ பழனியில் ஜீவசமாதியாகி ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது அப்படிங்கிறத பார்க்குறோம். சில சித்தர்கள் நேரில் வந்தார்கள், இப்படி காட்சி கொடுத்தார்கள் திருவண்ணாமலையில் அப்படின்னு சொல்லி திருவண்ணாமலையே ஒரு சித்தர்கள் மலை அப்படின்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா? இந்த சித்தர்கள் ஜீவசமாதி அடைவதை போல இந்த காக்கைகள் தனக்கு தன் வாழ்நாள் நிறைவு பெறுகிறது. அவங்களுக்கே தெரியும், என்னுடைய வாழ்க்கை நிறைவு பெறுகிறது, நான் இனிமேல் அடுத்தவர்களுக்கு துன்பம் தரக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழ விரும்பலை அப்படின்னு ஒருத்தர் நினச்சிட்டாருனா தான் ஜீவசமாதிக்கு போகிறார். போயிட்டு அவங்களே உட்காந்து மேலே வந்து கல்லை வச்சு க்ளோஸ் பண்ணிடுறோம். இது எல்லாத்துக்கும் தெரியும். இதே போல தான் காக்கை தன்னுடைய வாழ்க்கை நிறைவு பெற்று விட்டது, தன்னால் இனி உணவு தேட முடியாது அப்படின்னு முடிவு பண்ணிருச்சுன்னா நேராக ஒரு காட்டுக்குள்ளே போய் தனக்குத்தானே ஒரு கூட்டை அமைத்து கொண்டு அந்த கூட்டில் ஜீவசமாதி அடைகிறது. காக்கையோட வாழ்நாள் முந்நூறு வருடங்கள். சாமி கூகுளில் பதினஞ்சு வருஷம் தான் போட்டிருக்கான், நீங்கள் போய் சொல்கிறீங்க அப்படின்னு. கூகுள் என்ன சொல்லியிருக்கான்னா, ஒரு காக்கையை நீங்கள் கூண்டில் வைத்து வளர்த்தால் பதினெட்டு வருடம் அல்லது அதுலேருந்து ஒரு இருபது வருடம் இங்கே உயிரோடு இருக்குன்னு சொல்லியிருக்கான்.
ம். ம்.
இப்போ ஒரு ரூம்லேயே உங்களை அடைச்சி போட்டு நீங்கள் சாப்பாடு போட்டிங்கன்னா நீங்கள் எவ்வளோ நாள் உயிரோடு இருப்பீங்க?
ம்.
போய் சுதந்திரமாக சுற்றுனீங்கன்னா எவ்வளோ நாள் இருப்பீங்க?
புரியுது, புரியுது.
காக்கையோடைய வாழ்நாள் முந்நூறு வருடம் என்று என்னுடைய குருநாதர் எனக்கு சொன்னார். அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், அவ்வளோதான். இந்த காக்கை உங்கள் தாத்தாவை பார்த்தது, உங்கள் தந்தையாரை பார்த்தது, உங்களை பார்க்கிறது, உங்கள் மகனை பார்க்கிறது, உங்கள் உறவினர்கள் வருகிறார்கள் என்று அதற்கு தெரிகிறது. ஏன்னா கூட வர்றவன் யாருன்னு தெரியும். அப்போ அதனால தான் காக்கா கத்துனா நம்ம சொந்தக்காரங்க வர்றாங்கன்னு நம்ம முன்னோர்கள் கிராமங்களில் சொன்னோம். இன்னைக்கு
இப்போ கூட கிராமத்துல அந்த பழக்கம் இருக்கு, நகரத்துல அந்த பழக்கம் இல்லை. ம்.
சாமி நகரத்தில் இல்லைன்னா நகரத்தில் தான் காக்காயே பெருசாக இல்லை.
ம்.
இருந்தாலும் எல்லாமே வந்து ஒரு சிஸ்டமேட்டிக்காக ஆயிடுச்சு.
ம்.
அது ஒரு விஷயம். அப்புறம் இன்னொன்று, நம்ம எந்த சொந்தக்காரன் வீட்டுக்கு போகிறோம் நம்மளை போய் பார்த்து காக்கா கத்துறதுக்கு அந்த மாதிரி நம்ம நிறைய போகிறதில்ல. இப்போ இன்றைக்கி நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் இவர் தான் இப்போ சித்தப்பா அப்படின்னு ஏதோ ஒரு விழாவில் தான் அறிமுகப்படுத்தி வைக்கிறோம்.
ம் ம்
அந்த மாதிரி நம்ம நிறைய டிஸ்டன்ஸ்லாம் மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இந்த காக்கைகள் இந்த மாதிரி இறந்து கிடந்ததை யாரும் பார்த்ததில்லை. காக்கை உடலுறவு கொண்டதை இதுவரைக்கும் எந்த மனிதனும் பார்த்ததே இல்லை.
ம்
இப்போ நீங்கள் மற்ற மிருகங்கள் மற்ற பறவைகள் கூடுவதை ஏதாவது ஒரு இடத்துல வீடியோஸில் எங்கேயாவது நீங்கள் பார்த்தரலாம். அதை வந்து ஏதாவது ஒரு இடத்துல ஒரு கிளிப்பிங்ஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கும்.
ம்
ஆனால் எந்த கிளிப்பிங்ஸுமே காக்கை தன் இணையோடு இருந்ததை இதுவரைக்கும் எந்த மனிதனும் நேரில் பார்த்ததில்லை. எப்படி வாழ வேண்டும் என்பதை மனிதனுக்கு உணர்த்துவது காக்கைகள் தான். ஒரு காக்கை ஒரு மின்சார கம்பியில் அடிபட்டு இறந்து விட்டால் இன்றும் அந்த இடத்தில் முந்நூறு நானூறு காக்கைகள் கூடி கத்துகிறது.
ம்
ஒரு மனிதர் இறந்துட்டார், நம்ம அந்த வீட்டுக்கு போயிருக்கோம். அங்கே போனால் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வாழ்ந்தாரியா, நல்ல மனுஷன், அதை தான் பேசிக்கிட்டு வாங்க.
ம்
அங்கே போயிட்டு தான் வாயில் துணியை வச்சுக்க வேண்டியது. பக்கத்தில் ஒன்று, ஏப்பா பையனுக்கு அந்த பிஹெச்சில் சீட்டு கட்டிருந்து என்னாச்சு, அவன் அப்போ தான் பதில் சொல்லிட்டு இருப்பான். அங்கே என்னப்பா கொஞ்சம் ஃபீஸ் ஜாஸ்தியாக இருக்குன்னு நான் அதில் பாட்டப்பா. இதைத்தான் இன்றைக்கி பேசுகிறான். நம்ம போயிட்டு ஒரு இறந்து போனவரை பற்றி யாரும் அங்கே விசாரிக்கிறது இல்லை. ஆனால் இன்றும் ஒரு காக்கை அடிபட்டு விட்டால் அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த சரௌண்டிங் காக்கைகள்லாம் ஒன்றாக சேர்ந்து கத்துகிறது, தன் துக்கத்தை வெளிப்படுத்துகிறது. நீங்கள் யாரும் துக்கத்தையும் வெளிப்படுத்த மாட்டேங்கிறீங்க, சந்தோஷத்தையும் வெளிப்படவே மாட்டேங்கிறீங்க. அதையெல்லாம் கொண்டு போய் தலையில் கொண்டு போய் டிப்ரெஷனாக சேர்த்துக்கிறீங்க. ஒரு மனிதன் ஏன் இறந்தால் அழுகணும்? அழுதா உங்களுக்குள்ளே இருக்கிற டிப்ரெஷன்லாம் வெளியில் வந்துடும். சந்தோஷமாக சிரிச்சிங்கன்னா உங்களுக்குள்ளே இருக்கிற மகிழ்ச்சியெல்லாம் வெளிப்பட்டுரும். இன்றும் காக்கைகள் இறந்து விட்டால் குடும்பமாக வந்து அந்த இடத்துல கத்துவதை நாம் பார்க்கிறோம். காக்கை குடும்பமாக வாழ்கிறது. அப்போது மனுஷன் எப்படி வாழணும்னு நம்ம கிளாஸ் எடுத்ததே காக்கைகள் தான். காக்கைகள் முந்நூறு வருடம் வாழக்கூடியது. காக்கை இன்னும் தன்னுடைய ஆன்மா மட்டும் இல்லாமல் இன்னொரு ஆன்மாவை தனக்குள் வைத்துக்கொள்ளும் திறமை உடையது. அதனால தான் சாப்பாடு வச்சோடனே ஒரு காக்கை வந்து எடுக்குது. இன்னொன்று, எல்லாரும் சாப்பாடு வச்சா காக்கா வந்து சாப்பிடாது. ஏன்னா அது பறக்கும் போதே ஸ்கேன் பண்ணிடும், இவனுக்கு என்ன karma இருக்குது, இவன் வச்ச சாப்பாட்டை சாப்பிட்லாமா வேண்டாமா, சாப்பிடக்கூட இவனுக்கு karma ஜாஸ்தி, இந்த சாப்பாட்டை எடுக்க வேண்டாம்னு முடிவு பண்ணால் காக்கா வராது. வந்து வரும், உட்காரும், பார்க்கும், போயிடும். பல பேர் வந்து இந்த படையெல்லாம் போட்டு வை காத்துக்கிட்டு இருப்பான், எப்படியாவது ஒரு காக்கா
இந்த அமாவாசை டயத்தில் நிறைய பேர் கத்துவாங்க, காக்கான்னு கத்துவாங்க. அது இப்போ அந்த வழக்கில் இல்லைன்னா கூட நான் ஊரில் இருக்க பார்த்துருக்கேன், கத்துவாங்க, காக்கா வராது.
காக்கான்னு
ஒரு சில வீட்டுக்கு வரவே வராது.
ஒரு சில வீட்டுக்கு வராது, வந்து உக்காரும், அப்படி பார்க்கும். அப்படி காக்கா வந்து சாப்பாடு எடுக்கும்போது பக்கத்தில் பாருங்கள் சாமி, நம்ம ரெகுலராக காக்கைக்கு சாப்பாடு வைக்கிறதுனால அதை பார்க்குறோம். அப்படி சாப்பாட்டை ஒரு கொத்து கொத்திட்டு அப்படி திரும்பி ஒரு பார்க்க பார்வை உங்களை பார்க்கும். நீங்கள் சிரிக்கிறீங்களா, சந்தோஷமாக இருக்கீங்களா இல்லையான்னு பார்க்கும். பார்த்துட்டு தான் அந்த சாப்பாடோடு பறக்கும். இது வந்து ரெகுலராக காக்கைக்கு சாப்பாடு வைக்கிறவங்களுக்கு தெரியும்.
சாப்பாடு எடுத்தோடனே வந்தோடனே அது பாரு கொத்தி கொத்திலாம் சாப்பிடாது. அந்த சாப்பாட்டை அப்படி கொத்தின உடனே அப்படி திரும்பி ஒரு கூரிய ஒரு பார்வை அப்படி உங்களை பார்க்கும். அப்படி பார்த்த உடனே நீங்கள் சந்தோஷமா, அப்பா காக்கா சாப்பாடு எடுத்துச்சா அப்படின்னு சிரித்த உடனே நம்ம பையன் மகிழ்ச்சியாக இருக்கான் போடா அப்படின்ட்டு அது பாட்டுக்கு போயிடும். karma உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்குது, உங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா காக்கா வந்து சாப்பாடு எடுக்காது.
ம்.
ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கையில் கொண்டே மிச்சர் நீட்டுவாங்க, அது அழகு போல் வந்து சாப்பிட்டு போகும்.
ம்.
அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியாக இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. சாமி, நீங்கள் karma வந்து கம்மியாக இருந்தால் நம்ம ரொம்ப பெரிய பணக்காரனாயிரம்லாம் விஷயம் இல்லை.
ம்.
பணம் படைத்தவனாக இருப்பது வேறு, மகிழ்ச்சியாக இருப்பது வேறு. பணம் வைத்திருக்கும் யாரும் மகிழ்ச்சியாக இருப்பதாக வரலாறே கிடையாது.
ம்.
பணத்துக்கும் மகிழ்ச்சிக்கும் தொடர்பே கிடையாது.
ம்.
காரணம் என்னென்னா, பணம் என்பது வேறு, வாழ்வதற்கு பணம் தேவை. ஆனால் பணம் மட்டுமே வாழ்க்கை இல்லை.
ம்.
ஊறுகாய் மாதிரி தான் இதுவும், சாப்பிடும்போது கொஞ்சம் தொட்டுக்கலாம், ஊறுகாயை மட்டுமே அள்ளி போட்டு பணஞ்செல்லாம் சாப்பிட முடியாது.
ம். ம். ம்.
அந்த மாதிரி தான் பணமும் மனிதனுடைய வாழ்க்கையும். இந்த காக்கைகள் யாருக்கு karma குறைவாக இருக்கிறதோ அவர்களிடம் உடனடியாக வந்து சாப்பிடுகிறது. கேட்டு வாங்கி சாப்பிடும் சாமி.
அழாத கவின்.
சுடுதுடா சப்பாத்தி, சூடா இருக்கு.
நீ ஏன்டா அழுவுற? நான் சொல்றத முறை செஞ்சாகணும்டா.
சப்பாத்தி சூடா இருக்கு, சூடா இருக்குடா. வெயிட் பண்ணுங்க, சூடா இருக்கு. அவட்ட விட்டு கொடுங்க, அவ புடுங்குவா டக்குன்னு. அவ வேகமா புடுங்குவா. ஆ, இவ நம்ம காக்கா அமைதியாக சாப்பிடுவா. வெயிட் பண்ணுடா.
என் வீட்டில் நீங்கள் ஆறரை மணிக்கு மேலே என் வீட்டில் வந்து படுத்தீங்கன்னா தூங்க முடியாது. அந்த கதவை வந்து கொத்தம்.
ம்.
நம்ம பக்கத்தில் அப்சாலி சொல்லுவார், நம்ம நம்ம வந்து இஸ்லாமிய நண்பர்கள் நிறைய பேர், நானும் அப்சாலியும் பக்கத்து பக்கத்து வீடு. அவர் சொல்லுவார், நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், உங்கள் கார் இல்லைன்னா அந்த காக்கா வந்து கத்த மாட்டேங்குது.
ம்.
கார் வந்தவுடனே ஆ சென்னையிலேருந்து வந்துட்டான் போல், திருவனந்தபுரத்துலேருந்து வந்துட்டான் போல், நீ மூணு நாளாக எங்கே எங்கே போனேன், நேராக வந்து சத்தம் போடும், மேலே உட்காந்து கத்தோம், நான் போய் பேசிக்கிட்டே போய் சாப்பாடு வைக்கணும், மிச்சர் கொண்டே போடுவோம் காலையில், பேசிக்கிட்டே ஒரு நாளைக்கு ஒரு கிலோ மிச்சர் போடுறோம், பேசிக்கிட்டே போய் ஆ வந்துட்டப்பா, நான் வெளியில் போயிருந்தேன்ப்பா, இன்றைக்கி தான்ப்பா வந்தேன், சாப்பிடுங்கப்பா அப்படின்னா சாப்பிடும்.
நீங்கள் சொன்னதுக்கப்புறம் ஒரு நிகழ்வை நான் சொல்கிறதுக்கு இங்கே கடமைப்பட்டிருக்கேன். நம்ம போய் திருவனந்தபுரத்தில் அந்த வேண்டுதல் வச்சுட்டு வந்ததுக்கப்புறம் என் கூட வந்த நண்பருக்கு, சக நண்பருக்கு வந்து அவங்க வீட்டில் கரெக்டாக அந்த பதினொன்று பதினொன்றைக்கு நான் முடித்த பூஜை முடிச்ச உடனே ஒரு காக்கா வந்து ரொம்ப நேரம் கத்திக்கிட்டு இருந்தா சொன்னார். அவங்க அம்மா விரட்டி கூட பார்த்தாங்க, போகவே இல்லை, ரொம்ப நேரம் கத்திக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் உணவு வச்சதுக்கப்புறம் சாப்பிட்டு தான் போச்சுன்னாரு. இந்த நிகழ்வை இங்கே இந்த சம்பவத்தை பதிவு பண்ணணும்.
திருவனந்தபுரத்துக்கு ஏன் நம்ம சொல்கிறோம்னா, காக்கையும் புறாவும் ஒரே இடத்தில் வந்து சாப்பிடக்கூடிய ஒரே இடம் திருவனந்தபுரம்.
ம். ம்.
காக்கா வந்தால் புறா ஓடிடும், புறா வந்தால் காக்கா ஓடிடும்.
ம்.
இது ரெண்டும் ஒன்றா இருக்காது.
ம்.
இது இரண்டும் ஒன்றாக சாப்பிட எடுக்கக்கூடிய இடம் திருவனந்தபுரம். அதனால தான் நம்ம திருவனந்தபுரம் சொல்கிறோம். அங்கே போய் திதி கொடுத்துட்டு இந்த சாப்பாடை கொண்டு போய் காக்காய்க்கும் புறாவுக்கும் வச்சுட்டு வர்றவங்க வீட்டில் காக்கை உடனடியாக சாப்பாடு எடுக்கிறது, காக்கை உடனடியாக உங்களை ஆசீர்வாதம் செய்கிறது.
ம்.
ஒரு சிலர் பாருங்கள், காக்கா வந்து இப்படி வந்து கொத்திட்டு போயிடும்.
ஆ, இது அடுத்த கேள்வி கேட்கணும்னு நினச்சேன் முடிச்சதுக்கப்புறம். ஆ.
கொத்திட்டு போகும். அடிக்கடி அவங்கள மட்டும் போய் கொத்திட்டு இருக்கும். அது எங்க எந்த ஊரில் போனாலும் கொத்துங்க.
டக்குன்னு வந்து கொத்திட்டு போயிடும். எந்த ஊரில் போனாலும் கொத்தும்.
ம்.
காரணம் என்னென்னா, அடுத்து அவன் விபத்தில் மரணிக்கப் போகிறான் என்பதை காக்கை உங்களுக்கு உணர்த்துகிறது.
ம்.
நம்ம நினச்சிக்கிறோம் காக்கா வந்து கொத்திட்டு போகுது, இதை சாபம் பண்ணுறதுக்கு உன்னை நல்ல எண்ணெய் தலைக்கு வச்சு குளிச்சிருப்பா அப்படின்றவாங்க. அப்படி அல்ல, விபத்தில் நீங்கள் மரணிக்கப் போகிறீர்கள் அப்படின்னா மட்டுமே காக்கை உங்கள் தலைமையில் வந்து கொத்தும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுங்கிறத நம்ம ஜாதகத்தை பார்த்து தான் சொல்லணும். அதை வந்து நிவர்த்தி பண்ணிடலாம். ஆனால் காக்கை என்பது ஒரு அருமையான ஒரு இன்டிமேட். நீங்கள் கிளம்பும்போது ஒரு காக்கை வந்து உங்களுக்கு வழி அனுப்புகிறதா, இல்லை தொடர்ந்து கத்திக்கிட்டே இருக்கா. ஒரு காக்கை நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போகும்போது தொடர்ந்து கத்திக்கிட்டே இருந்தால் தயவு செஞ்சு வீட்டை விட்டு வெளியே போகாதீங்க. ஏன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு அங்கே ஒரு ஆபத்து காத்திருக்கிறது. அதை முன்னோர்கள் அவங்க லாங்குவேஜில் உங்களுக்கு சொல்கிறாங்க. நீங்கள் ஒரே ஒரு இடத்துல டக்குன்னு வந்து காக்கா கத்திட்டு எந்திரிச்சு பறந்துடும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக அந்த வேலைக்கு போகலாம். அந்த வேலை உங்களுக்கு வெற்றியாக அமையும். காக்கைக்கு உணவளிக்க உணவளிக்க உங்கள் வாழ்க்கை உயர்வதை நீங்கள் பார்ப்பீர்கள். அதற்கு நான் உதாரணம். ஏன்னா நான் வந்து சாமி வீட்டு வாடகையே கொடுக்க முடியாமல் அட்வான்ஸே கொடுக்காம மாணிக்கம் அப்படிங்கிற ஒரு வீட்டுக்கு நான் வந்து போகிறேன். அட்வான்ஸ் எல்லாம் கொடுக்க முடியாது, சொல்லியே தான் போகிறேன். என்னால் அட்வான்ஸ் கொடுக்குறதுக்கு பணம் இல்லைண்ணே, நான் வந்து வீட்டுக்கு வர்றேன், நிறையா கடன் ஆகிட்டேன், கொஞ்சம் நான் சிரமப்பட்டு தான் அந்த வீட்டுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லி தேவராயம்பாளையத்தில் மாணிக்கம் அவர் வீட்டுக்கு தான் நான் போகிறேன். அங்கே போகும்போது இந்த காக்கா வந்து எதேச்சியாக நான் அந்த காக்காயை பார்க்குறேன். காக்காய்க்கு முதல்ல சும்மா சாதாரணமாக மிச்சர் போடுறோம், பத்து ரூபா போயிட்டு மிச்சர் வாங்கி போடுறோம். இப்போ நம்ம மளிகை கடை வச்சுருந்தோம். டெய்லி மிச்சர் போட போட ஒரு காக்கா பத்து காக்கா அப்படின்னு ஒரு நூறு காக்கா வரைக்கும் வந்துருச்சு. இந்த காக்கைக்கு நான் உணவளிக்க உணவளிக்க என் வாழ்க்கையில் நான் அடைந்த உயரம் என்பது நான் கண்கூடாக பார்த்தது. நானே இதுக்கு நானே உதாரணம்.
ம்.
காக்காய்க்கு நீங்கள் சாப்பாடு வைக்க வைக்க உங்கள் வாழ்க்கை போயிட்டே இருக்கும், நல்லபடியாக போயிட்டே இருக்கும். ரெண்டு காக்கா எடுக்கலையா, ரெண்டு நாள் எடுக்கலையா, பத்து நாள் எடுக்கலையா, கவலையே படாதீங்க.
ம்.
ரெகுலராக வைங்க.
ம்.
நீங்கள் ரெகுலராக வைக்க வைக்க உங்கள் முன்னோர்கள் மனம் இறங்கி வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
ஒரு சில வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா காக்காய்க்கு சாப்பாடு வைப்பாங்க. அந்த இடத்துல வந்து ஒரு புறா வந்து சாப்பிடும், ஒரு மயில் குருவி வந்து சாப்பிடும். எந்த பறவை வந்து உணவெடுத்தாலும் தவறில்லை. சில வீட்டில் வந்து அண்ணங்காக்கா வந்து சாப்பாடு எடுக்கக்கூடாது, சாதா காக்கா தான் வந்து சாப்பாடு எடுக்கணும் அப்படி
ம். ம். இப்போ இந்த அண்டங்காக்காய்க்கும் சாதா காக்காய்க்கும் என்ன வித்தியாசம்னே தெரியலையே. ஆக்சுவலி அண்டங்காக்கானா முன்னோர்கள் தான் சொல்லி வச்சுருக்காங்க. சாதா காக்காவை நம்ம அதை மென்ஷன் பண்ணல. இப்போ அண்டங்காக்காய்க்கு சாதா காக்கா என்னதான் வித்தியாசம்?
இல்லை சாமி. காக்கைகளில் சில வெரைட்டிஸ்லாம் இருக்குது சாமி. அது மனிதர்கள் மாதிரி தான் சாமி, நம்மளை மாதிரி தான் சாமி.
ம். நம்மளை மாதிரி தான். ஆ.
கொஞ்சம் ஆள் கொஞ்சம் பெருத்த ஆள், ஆள் கொஞ்சம் சின்ன ஆள், அந்த மாதிரி தான் சாமி. அது காக்கா காக்கா தான் சாமி.
ஆனால் காக்கா தான் அது. ம்.
அண்டங்காக்கானா தலை பெருசாக இருக்குது, இதை வந்து சாதா காக்கா சின்ன அப்படி இல்லை சாமி.
ம்.
ரொம்ப வயதான காக்கைகள் பெரிதாக தெரியும், வயதாக வயதாக ஆண் காக்கைகள் பெரிதாக தெரியும்.
ம்.
இந்த காக்கை வந்து உணவெடுக்கக்கூடாது, இந்த காக்கை உணவெடுக்கலாம் அப்படின்லாம் கிடையாது சாமி.
ம்.
நீங்கள் எந்த உயிரினத்திற்கு உணவளித்தாலும் அந்த உயிரினம் நன்றியோடு இருக்கும், மனிதனை தவிர மற்ற எல்லா உயிரினமும் நமக்கு சாப்பாடு போட்டால் நல்லா இருக்கும் ஐயா. ஒரு நாய்க்கு நீங்கள் டெய்லியும் பத்து நாய்க்கு பிஸ்கட் போடுறீங்க. இந்த பத்து நாய் வந்து டெய்லியும் சாப்பிடும்போது என்ன நடக்கும்? சாய் செந்தில் சார் நீங்கள் வர்றீங்கன்னு அந்த நாய் காத்திருக்கு.
அது அப்புறம் ரொம்ப பிரமாதமாக அங்கே திரும்புகிறப்ப சவுண்டை வச்சே கண்டுபிடிச்சிடும். இவன் தான் வர்றேன், எத்தனை வண்டி ஒரு நாளைக்கு ஆ கரெக்டாக அசம்பிள் ஆயிரும்.
வண்டி சவுண்டை வச்சு ஆ செந்தில் வந்துட்டாப்ல பத்து
எந்த இடத்துல போடுறோமோ அந்த இடத்துல அசம்பிள் ஆயிரும்.
டக்குன்னு அசம்பிள் ஆயிடும். செந்தில் வந்துட்டாப்ல பத்து பாக்கெட்டு பிஸ்கட் கன்ஃபார்ம்டு கண்டுபிடிச்சிருதுல்ல.
ஆமாம்,
அந்த வண்டி சவுண்டு, நீங்கள் வர்றீங்க, காத்திருக்காங்கல்ல, அந்த நாய் சாப்பிட்டோன்னு என்ன நினைக்கும்? இந்த மனுஷன் என்ன கஷ்டம் இருந்தாலும், எவ்வளோ மழை இருந்தாலும், எத்தனை பேர் பேட்டி எடுத்தாலும் நமக்குன்னு இந்த பத்து பாக்கெட்டு பிஸ்கட்டை கொண்டாந்து போடுறாருல,
அதுக்காகவே நான் பத்து மணிக்கு ஓடிடுவேன் சாமி. அதுக்கு மேலே நிற்க மாட்டேன்.
அவர் நல்லா இருக்கணும்னு நினைக்குமா நினைக்காதா?
நிச்சயமாக நினைக்கிறேன், நிச்சயமாக நினைக்கிறேன்.
நீங்கள் டெய்லி ஒரு பத்து பேர்த்துக்கு பிஸ்கட் வாங்கி கொடுங்களேன், அவன் நினைக்க மாட்டான் சாமி.
ம்
மனுஷனுக்கு அந்த எண்ணம் வரவே வராது. மனிதனை தவிர மற்ற அனைத்து உயிரினங்களும் தனக்கு உணவளித்தவன் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என விரும்புகிறது.
ம்
அப்போ தான் நம்ம எறும்புக்கு உணவளிக்கும் பொழுது, யானைக்கு உணவளிக்கும் பொழுது, பசுக்கு உணவளிக்கும் பொழுது, நாய்களுக்கு உணவளிக்கும் பொழுது, நீங்கள் எதுக்கு உணவளித்தாலும் சரி சாமி, உங்கள் வாழ்க்கை மேலே போயிடும்.
ம்
ஆனால் அதில் பர்டிகுலராக காக்கை, காக்கைகள் நம் முன்னோர்கள் சம்மந்தப்பட்டது.
ம் ம்
அதனால தான் முன்னோர்கள் இறந்து போனாங்கன்னா படையல் வச்சு கொண்டு போய் காக்கா எடுக்குதா பாரு, உங்கள் அப்பாவுக்கு ஜிலேபின்னா ரொம்ப பிடிக்கும்டா, இப்போ வந்து ஜிலேபி எடுப்பார் பார் அப்படிம்பாங்க. வந்து ஒரு ஜிலேபியை கொத்திட்டு போகும். இதெல்லாம் நம்ம நேரில் பார்த்துறோம் சாமி. பல பேர் உணர்ந்திருக்கிறாங்க. இதெல்லாம் அறிவியலுக்கு அப்பாற்பட்டது, அறிவியலுக்கு அப்பாற்பட்ட சூட்சுமங்கள் இதெல்லாம்.
அப்பாற்பட்ட விஷயம். ம்
காக்கைக்கு நீங்கள் சாப்பாடு போட போட உங்கள் மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். உங்கள் குடும்பத்தில் தேவையில்லாத துர்மரணங்கள் நடக்காது.
ம் ம்
உங்கள் குடும்பம் காக்கைகளால் உங்கள் முன்னோர்களால் பாதுகாக்கப்படுகிறது. அதனால தான் இந்த காக்கைகள் ஜீவசமாதி அடையும் பொழுது தனக்காக உணவு கொடுத்தவர்கள், தனக்காக நீர் தண்ணீர் வைத்தவர்கள், இவங்கெல்லாம் நல்ல மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அது ஜீவசமாதி அடைகிறது. இந்த காக்கை கூடுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பயங்கர டிமாண்டு.
ம்
நீங்கள் வந்து காக்கை கூடு எடுத்துகிட்டு வந்து யாகம் பண்ணுறதெல்லாம் கேட்டிங்கன்னா அது ஒரு பயம், அது ஒரு பெரிய சப்ஜெக்டே போயிட்டுருக்கு.
ம் ம்
அது வந்து ரொம்ப காக்கை கூடுக்கும் கழுகு கூடுக்கும் இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு டிமாண்ட் இருக்க தான் செய்யுது. அதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, அந்த காக்கை அப்படியே அந்த அந்த உடல் அப்படியே அந்த கூடோடையே ஒன்றி போயிடும். நீங்கள் வந்து மனிதர்கள் எல்லோரும் ஜீவசமாதி அடைவதில்லை. காக்கைகளில் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் காக்கைகள் ஜீவசமாதியே அடைகிறது.
ஜீவசமாதி
ஒரு சதவீதம் தான் சாமி கரண்ட்லேயோ அல்லது வாகனத்துலேயோ எங்கேயாவது போய் அடிபடுறதா. நீங்கள் எங்கேயாவது இயற்கையாக காக்கை செத்து கிடக்கிறது எங்கேயா பாருங்கள், வாய்ப்பே கிடையாது. ஏதாவது காக்கை அடிபட்டிருக்கும், அது வந்து எங்கேயாவது கீழே விழுந்து கிடக்கும், அதை தான் நம்ம போய் பார்த்துருப்போம். அதனால் உங்களால் முடிந்த வரைக்கும் காக்கைகளுக்கு உணவளியுங்கள். உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு வளத்துக்கே போய் சேரும். உங்கள் முன்னோர்களுக்கு நீங்கள் உணவளிப்பதாக மகிழ்ச்சி கொள்ளுங்கள். டெய்லியும் காக்கைகள் வந்து குழந்தைகள் போல் உங்கள் வீட்டில் சாப்பிடுது அப்படின்னா நீங்கள் பக்தி இன்ஃபினிட்டிக்கு உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் வந்து கமெண்டில் வந்து ஆமாம் அனுபவமாக இருக்கும்.
கமெண்ட்ல போட்டாங்கனாலே போதும், பார்க்குற நேயர்களுக்கும் அது ஒரு பெரிய அனுபவமாக இருக்கும்.
நிறைய பேர் வந்து தினசரி காக்கைக்கு உணவளிப்பதையே தன் வாழ்க்கையாக வைத்திருக்கிறார்கள். காக்கைக்கு வந்து நான் சாப்பாடு தான் போடணுமா? என்கிட்ட எனக்கு நிறைய கேள்விகள் வந்தது, அதுக்கெல்லாம் நான் இப்பயே பதில் சொல்லிடுறேன்.
ம் ம்
காக்கைக்கு வந்து நான் பழைய சாப்பாடு போடலாமா, சுடு சாப்பாடு போடலாமா அப்படின்னா தயவு செய்து காலையில் சமைத்த உணவை காக்கைக்கு போட்டு விடுங்கள்.
ம்
பிஸ்கட் வைக்கலாமா? நூறு சதவீதம் பிஸ்கட் வச்சிடலாம். மிக்சர் போடலாமா, முறுக்கு வைக்கலாமா?
தாராளமாக வைக்கலாம்,
இந்த காராபுந்தி போடுங்கன்னு சொல்கிறாங்க, அது ஒரு காரகத்துவம் மாதிரி சொல்கிறாங்க.
தாராளமாக போடுங்க, தப்பே கிடையாது.
ஆ.
அதே போல் நான்வெஜ் வைக்கலாமா வேண்டாமான்னா காக்கை சாப்பிடும்.
ம்.
ஆனால் முன்னோர்களுக்கு நான்வெஜ் படைக்காதீங்க, வெஜ்ஜு தான் படைக்கணும்.
ம். ம்.
அதனால் முடிஞ்ச அளவுக்கு வெஜ்ஜே வைங்க.
ம்.
ஒரு சிலர் ஒருத்தர் எனக்கு கேட்டார், சாமி டெய்லியும் காலைல கா காக்கைக்கு ஆம்லெட் போட்டு வச்சுட்டு தான் அவர் போய் சாப்பிட்டு வராமா.
ம்.
என் வீட்டுக்கு வர்ற காக்கா ஆம்லெட் தான் சாமி சாப்பிடுது, நான் என்ன சாமி எப்படி சாமி நான் சைவமாக மாறட்டும் அப்படின்னாரு.
ம்.
அதுதான் சாப்பிடுதுன்னா அதையே வைங்க, அதை நீங்கள் பழக்கிட்டீங்க அதுக்கு.
ம்.
ஸோ காக்கை உங்களுக்கு நன்மை செய்யும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வெஜிடேரியன் பண்ணுங்கள். பழைய சாதத்தை கொண்டு போய் காக்கைக்கு உணவாக வைக்காதீங்க. அதை ஒருத்தர் என்கிட்ட கேட்டார், நான் தொடர்ந்து பழைய சாப்பாடு தான் சாமி வைக்கிறேன் அப்படின்னு. நான் கேட்டேன், ஏன் சாமி தொடர்ந்து பழைய சாப்பாடு வைக்கிறீங்க, அந்த காக்கா என்ன பாவம் பண்ணுச்சு?
ம்.
உங்கள் மனைவியை நீங்கள் கட்டிக்கிட்டதுக்காக நீங்கள் பழைய சாப்பாடு சாப்பிட்லாமே தவிர அதுக்காக நீங்கள் காக்காய்க்கும் போய் அந்த தண்டனையும் கொடுக்கக்கூடாது. காலையில் உங்களால் என்ன முடிகிறதோ, தோசையோ இட்லியோ சாப்பாடோ, ஒரு கைப்பிடி இப்படி பிடிங்க சாமி, கையை இப்படி அள்ளி உங்கள் கையோட பிடிங்க. அப்போ பிடிக்கும் பொழுது உங்களுடைய உணர்வுகளும் உங்களுடைய ஜீவகாந்தமும் இதில் கலந்துவிடும். கொண்டே அப்படியே காக்காய்க்கு வச்சுட்டு அந்த காக்கை சாப்பிடும் அழகை நின்று ரசித்து பாருங்க ஒரு பத்து நிமிஷம். அது அழகாக வந்து அப்படி கொத்திட்டு உங்களை திரும்பி பார்த்து நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்காந்து சாப்பிடும். அமாவாசை அன்று காக்கைக்கு உணவளிப்பது மிகவும் சிறப்பை தரும். நீங்கள் தினசரி காக்கைக்கு சாப்பாடு வச்சாலும் சரி, உணவளித்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கை வளம் வளம் வளம்.
நிச்சயமா சாமி, ரொம்ப நன்றி. நம்ம நேயர்களுக்கு இந்த விளக்கம் சொன்னது ரொம்ப ரொம்ப நன்றி சாமி. சுகமே சொல்க.
சுகமே சொல்க சாமி. தேடி கண்டுபிடிச்சி இந்த விஷயத்தை தான் பேசணும், இது மக்களுக்கு தேவைப்படும் அப்படின்னு கேட்டு வாங்குறீங்க இல்லையா, அதுவே ஒரு பெரிய ஒரு விஷயம் சாமி.
ரொம்ப நன்றி சாமி.
ரொம்ப மகிழ்ச்சி சாமி. எல்லாரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்வோடு வாழ என்னப்பன் சொக்கநாதன் அருள் புரியட்டும். சுகமே சொல்க.